பார்சல் ஸ்கேம் மோசடி சைபர் கிரைம் கும்பலால் அரங்கேற்றப்பட்டுள்ளது. தங்கள் பெயரில் தாய்லாந்துக்கு போதைப் பொருள் பார்சல் செல்ல உள்ளதாகவும் இது குறித்து மும்பை போலீஸ் அதிகாரிகள் வீடியோ கால் மூலம் உங்களிடம் விசாரணை நடத்துவார்கள் என கூறி வேல்முருகன் வங்கிக் கணக்கிலிருந்து 50,000 ரூபாய் பணத்தை மிரட்டி பறித்துள்ளனர்.
ஏன்பா நாட்டில் சைபர் கிரைம் அதிகமாகிட்டே இருக்குப்பா. படித்தவங்க எப்படி ஏமாறாங்கன்னு ஒன்றும் புரியவே மாட்டேங்குது.
இப்போ உனக்கு புரியணும், அவ்வளோதானே? உங்கள் குடும்பத்திலேயே நல்லா படித்த விவரமான ஆள்லாம் யார்?
எங்கள் மாமா தான் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரு.
Government officer. அவர் நம்பர் கொஞ்சம் சொல்லு.
எதுக்குப்பா?
நீ சொல்லு, உனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் புரிய வைக்கிறேன்.
9952407491 0.
ஹலோ ஹலோ,
ராஜேந்திரனா
ஆமாங்க சார்.
சார், நாங்கள் சைபர் கிரைம் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம். இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன்.
என்ன சார் சொல்லுங்கள் சார்.
நீங்கள் நைட் நேரம் பொண்ணுங்களுக்கெல்லாம் ஆபாசமாக மெசேஜ் அனுப்புறது, ஃபோட்டோ அனுப்புறது, வீடியோ அனுப்புறது அப்படிலாம் அனுப்பிட்டு இருக்கீங்களாமே. உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வந்துருக்குதுங்க.
சார் இது ராங் இன்ஃபர்மேஷன் சார். நான் தான் ஒரு கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவன் சார். நான் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் சார்.
கௌரவமான குடும்பத்தால் பண்ணுற வேலையை இது. இந்த ஃபோன் உங்களுக்கு தானே?
ஆமாங்க சார்.
சிம் கார்டு உங்கள் பேரில் தானே இருக்குது?
ஆமாங்க
அப்போ உங்கள் பேரில் தான் கம்ப்ளைண்ட்டு. நீங்கள் உடனடியாக கிளம்பி சென்னையில் இருக்க சைபர் கிரைம் ஆஃபீஸ்க்கு வாங்க. உங்களை விசாரிக்க வேண்டியது இருக்குது.
சார். சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? நான் தான் கல்யாணத்துக்கு 2 பொண்ணை வச்சுருக்கேன் சார். நான் ஒரு நல்ல கௌரவமான குடும்பம் சார். பத்தாயிரத்துக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கிறேன் சார். ஒரு நிமிஷம் இருக்குது சார், நான் வக்கீல்கிட்ட உங்களுக்கு கன்சல்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் சார்.
என்னதா வக்கீல்கிட்ட போறியா? யோ, நீயா கிளம்பி வந்துட்டா உனக்கு மரியாதை இல்லை. நாங்கள் வந்தோன்னு வச்சுக்கோ, 4 பேருக்கு தெரியற மாதிரி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுவோம். ஒழுங்காக வந்துடு.
Sir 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 please, நீ ஒரு பிரதர் மாதிரி சார், என்னை ஹெல்ப் பண்ணுங்க சார். என்ன சார் எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க சார். நான் அதெல்லாம் வேண்டாங்க சார்.
ஐயோ, ரொம்ப சென்டிமெண்ட்லாம் டச் பண்ணுறீங்களே. எனக்கு வேறு உங்களை நினச்சா ரொம்ப பரிதாபமாக தான் இருக்குது. எதா இருந்தாலும் நானே முடிவு பண்ண முடியாதுங்க.
சார் பார்த்து கொஞ்சம் ஃபேவராக செய்யுங்க சார்.
டிஎஸ்பிகிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
என்னப்பா அது?
இரு, இப்போ உங்கள் மாமாவே திரும்பி ஃபோன் பண்ணுவார் பாரு.
இருக்கேன்.
பாத்தியா, கால் வந்துருச்சு.
ஹலோ சார், டிஎஸ்பிகிட்ட பேசுங்களா சார்?
பேசிட்டேன், பார்த்து மன்னிச்சு விட்டுறலாம் அப்படின்னு இருக்கிறாரு. இப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிஎஸ்பி கொஞ்சம் பணம் எதிர்பார்ப்பாரு. ஒரு 50,000 ரூபா இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணி விட்ருங்க. கேஸ்லேருந்து உங்களை நாங்கள் விடுவிச்சிடுறோம்.
ஓகே சார், பண்ணிடுறேன் சார், இப்போவே பண்ணிடுறேன் சார். சார் நன்றி சார், ப்ளீஸ் சார்.
ஆ பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு தெரிஞ்சவர் பேசுகிறாராம்மா, பேசுப்பா.
யோ மாமா.
தினேஷே,
யோ நான் தான் ஏன் பேசுகிறேன்.
என்ன தினேஷே உன்னையும் பிடிச்சிட்டாங்களா?
யோ பைத்தியம் மாதிரி உளறாதயா. இப்போ பேசுனது பார்த்தியா, அது என்னோட ஃப்ரெண்டுயா. யாரோ ஒருத்தர் மிரட்டினா உடனே நம்பி கொடுத்துருதா?
என்ன தினேஷ் இப்படி சொல்கிற? நான் சைபர் கிரைம் அது இது சொன்னால தான் நான் இது பண்ணேன்.
எனக்கு என்னமோ உன் மேலே சந்தேகமாக இருக்கு. நீ பம்புற பம்பை பார்த்தா நீ தான் யாரோ ஒரு லேடிஸுக்கெலாம் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஐயோ சத்தியமா தினேஷ், விட்டுருப்பா.
நான் வந்து வச்சுக்கிறேன். ஒரு நான் அத்தைட்ட வந்து போட்டு விட்றேன்.
பாத்தியா, உங்கள் மாமா நல்லா படித்தவர், விவரமான ஆள் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நான் சும்மா ஃபோன் பண்ணி போலீஸ்னு மிரட்டினோடனே 50,000 கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டார். இதே மாதிரி தான் நம்ம ஊரில் படித்த ஆட்களையும் சைபர் கிரைம் பண்ணுறவங்க ஈஸியாக ஏமாற்றிடுறாங்க. பொதுமக்கள் இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் மாட்டாமல் முடிஞ்ச அளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு கொஞ்சம் ஏமாந்தனாலும் போயிடும்.